உங்கள் ஊரில் நடந்த மஞ்சள் நீராட்டு விழா என்பது இவ்வளோ பிரம்மாண்டம் நடந்துச்சு அப்படின்னு எதை சொல்லுவீங்க? அது உங்கள் வீட்டில் நடந்தா இருக்கலாம், அது உங்கள் ஊரில் நடந்தா இருக்கலாம்.
எங்கள் ஊர் திருவாரூர். எங்கள் பொண்ணுங்களுக்குமே நாங்கள் வந்துட்டு இதை ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருக்கோம். பெரிய செட்டு போட்டு நம்ம நம்மளுக்கு என்னென்ன வந்து வேஷம் போட முடியுமோ, அந்த குழந்தைக்கு எப்படியெல்லாம் அழகு பார்க்க முடியுமோ அந்த மாதிரிலாம் அழகு பார்த்து கையில் காசு இல்லைன்னா கூட வட்டிக்கு வாங்கியாவது அந்த குழந்தைக்கு வந்து அந்த நேரத்தில் செய்யணுன்ற ஒரு எண்ணம் வந்து நூற்றி ஒரு தட்டு வச்சு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வச்சு வரிசை வச்சு தாய்மாமன் சீர்வரிசையோடு கொண்டு வந்து தான் அந்த விழாவை நடத்தணும்.
நீங்கள் நீங்கள் சொல்கிற ஃபங்க்ஷன் எவ்வளோ செலவானுச்சு?
குறைஞ்சது ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய் செலவாயிருக்கும்.
கடலூர்லேருந்து வரேன். என்னுடைய கூட பிறந்தவங்க ஆறு பேர் சார், ஆறு சகோதரிகள். நாங்கள் ஆறு பேர். நான் தான் பெரிய பொண்ணு, கடைசி தம்பி. நான் தான் பெரிய பொண்ணு அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு எப்படி போட்டாங்களோ ஆறு பொண்ணுக்கு அப்படி தான் போடணும். அதனால் என் தம்பி வந்து ரெண்டு பவுன் தான் எடுத்துகிட்டு வந்தான். வெள்ளி கொலுசு, வெள்ளி பாத்திரம் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எங்களுடைய செலவு அப்படின்னாக்கா எல்லாருக்கும் ஊரை கூட்டி அவங்களுக்கு கறி விருந்து போட்டு அந்த விருந்து வச்சது. இன்னொன்று மஞ்சள் நீர் ஊற்றுவாங்க அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஒரு பித்தளை சொம்பு கொடுத்தாங்க அம்மா. தம்பி வாங்கிட்டு வந்து அதை கொடுத்தான். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பத்தோரு தட்டு வரிசை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
நீங்கள் பண்ண வகையில் எவ்வளோ செலவாயிருக்கும் கடலூரில்? அவங்க பண்ணது எவ்வளோ செலவானுச்சுன்னு தெரியுமா? ஒரு குத்து மதிப்பா?
அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். என்னுடைய செலவு தெரியல, அது எங்கள் வீட்டுக்காரர் பண்ணார், அது தெரியல எனக்கு. அந்த கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு தெரியாது சார், அவர் தான் பண்ணார்.
வீட்டுக்காரர் சொல்ல மாட்டாரா உங்கள்கிட்ட எவ்வளோ செலவாயிருச்சுன்னு?
அவர் சொல்ல மாட்டார் சார், என்கிட்ட எந்த கஷ்டத்தையும் அவர் காட்டிக்க மாட்டார். அவர் எல்லாமே அவரே.
அது கஷ்டம்தான், அது கஷ்டம்தான்.
ஆமாம், கஷ்டம்தான்.
அப்போ ஆ ஓகே. ஆ
இல்லை இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இல்லை சார், இல்லை இல்லை, அவங்க பண கஷ்டம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை வெளியில் அந்த கஷ்டத்தை காட்டாமல் தன் பொண்ணுக்கு சிறப்பாக செய்யணுன்றதை அவங்க செய்கிறாங்க.
நீங்கள் கை தட்டினோட பதறிட்டாங்க அவங்க. ஓ,
உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வாக தான் நான் வந்து அதை பார்த்தேன். குழந்தை பருவத்திலேருந்து பருவம் அடைஞ்சிட்டா அப்படிங்கிறத ஒரு பெருமிதத்தோட எங்கள் அப்பா வந்து கொண்டாடினாங்க. எனக்கு வந்து மரியாதை கொடுத்தாங்க. நாங்கள் எங்கள் தெருவில் தான் மறித்து வேம்பு பந்தல் போட்டு தாமரையில் தான் அந்த லக்ஷ்மி மாதிரி வேடம் போட்டு எனக்கு உட்கார வச்சாங்க. சந்தன கலரில் பட்டெடுத்து எங்கள் தாய் மாமா வந்தாங்க. தாய் மாமா சீரு அதெல்லாம் வந்தாங்க. அவங்கெல்லாம் செஞ்சதை விட எங்கள் அப்பா வந்து எண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க இல்லையா, நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்வேன். இந்த பதினஞ்சு நாளில் நீ சாப்பிட்ற சாப்பாடு வந்து நீ வந்து பிள்ளை பிறக்கும் போது உனக்கு வந்து அதுதாம்மா வலிமை அப்படின்னு எங்கள் அப்பா எனக்கு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு சந்தோஷமும் கிடச்சிச்சு. அதே சமயத்தில் ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வையும் அந்த வயசில் நான் ஃபீல் பண்ணேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் எழுபது டேட் ஆஃப் பர்த்து, பதிமூணு எண்பத்தி மூணில் நான் வயசுக்கு வந்தேன்.
ஓகே, இப்போ கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆ நாற்பது வயசு, நாற்பது வருஷம் ஆச்சு.
நாற்பது வருஷம் ஆச்சு.
இருந்தாலும் இன்னைக்கும் எனக்கு அந்த நிகழ்வு வந்து ஒரு பசுமையாக என் மனசில் எப்போவுமே இருக்குது.
அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசுல வந்தாங்க, பதினாலு வயசுல வந்தாங்க, என் பொண்ணு ரெடியா இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல்ல ஒர்க் பண்றதால ஒரு ஃபோர்த் படிக்கிற பொண்ணு கூட வந்து ஏஜ் அட்டன் பண்றா சார்.
ஒம்பது வயசுல.
ஆமா, அவளுக்கு வந்து மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் பத்தி சொல்லி கொடுக்கணுமே கண்டி பா ஊரறிய பிரம்மாண்டமா பண்றதுல அர்த்தம் இல்லைன்னு தான் சார் நான் சொல்லுவேன்.
ரெண்டாயிரத்தி நாலுல வந்து நான் ஏஜ் அட்டன் பண்ணது. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். தாய் மாமாங்க வந்து போடுறாங்க போடலன்றது வந்து நம்ம தட்டி கேட்க முடியாது. நீ இவ்வளோதான் போடணும் அவ்வளோதான் போடணும்னு அவங்க பண்ணி கொடுக்கறது தான் நம்ம வாங்க போகிறோம்.
ஆனா கடன்காரன் ஆனது வந்து எங்க அப்பா. சாப்பாடு போட்டதாகட்டும், எனக்கு சாரி எடுத்ததுலேருந்து நகை போட்டதுலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. கடைசியா எல்லாம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அவங்க அந்த ஒரு நாள் தங்கிட்டு போயிட்டாங்க. எல்லாத்துக்குமே ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ எடுக்கிறது. அந்த ஆல்பம் எங்களால வாங்க முடியல.
ஓகே, அன்னைக்கு காசு கொடுத்து வாங்க முடியல.
அந்த அளவுக்கு எதுக்கு அதை பண்றது?
தொடர்ச்சி அவர்கள் சொல்றது இருக்குல்ல, என்னன்னா நீங்க அந்த ஒரு நாள் கொண்டாட்டமா பெண்ணை கொண்டாடிட்டே இருக்கீங்க, பிரமாதமா நடத்துறீங்க, உங்களுடைய சக்திக்கு மேல பணம் வாங்குறீங்க, அது சின்ன லெவலில் பண்றீங்க, பெரிய லெவலில் பண்றீங்க. ஆனா அன்னைக்கு எல்லா ஃபோக்கஸ் லைட்டும் அந்த பெண் மேல் திருப்பப்படுது. இப்போவும் அவங்க சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் வந்து அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்ச உடனே நான் ரொம்ப பாதுகாப்பாக உணர்ந்தேன் அப்படின்னு வார்த்தையை சொன்னாங்க அவங்க. ஏன்னா அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, என்னை பார்த்துக்குவாங்க பத்திரமா அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு உணர்வு இருந்துச்சு. இது வந்து பாதுகாப்பு உணர்வை தருதுன்னு நினைக்கிறீங்களா, அல்லது இது தேவையில்லாத ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு நினைக்கிறீங்களா?
பெண்ணுக்கு பாதுகாப்பை காட்டிலும் அது வந்து உறவு முறை வளர்க்குறது தான் அது.
ஆ
இப்போ என் பேத்தி கொரோனா சமயத்தில் தான் பெரிய பிள்ளை ஆனா. பொண்ணு வீடும் பையன் வீடும் பக்கத்து பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டு தான். யாருமே அப்போ எதுவுமே வெளியவே போகக்கூடாது. சரியான கொரோனா நேரம் அந்த நேரம். அப்போ ரொம்ப வருத்தப்பட்டா என் பொண்ணு, ஐயோ பக்கத்தில் தம்பி இருக்கான், தாய் மாமனை வச்சு இதை இது பண்ணாட்டி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இது எப்போவுமே இப்போ பொண்ணுங்க வந்து குழந்தை பிறந்ததுக்கு அம்மா வீட்டுக்கு தானே போவாங்க. அப்போ அந்த குழந்தையிலேருந்தே பார்க்கும்போது அவங்கள கொஞ்சி விளையாண்டு அவ்வளோ சந்தோஷம். இப்படி பெரிய பொண்ணு ஆயிட்டாங்கும் போது அந்த பையனுக்கு அவ்வளோ சந்தோஷம். என் பையனுக்கு நகை கடையெல்லாம் அடைச்சி கிடக்கு, என்ன பண்ணுறதுன்ட்டு அஞ்சு லட்ச ரூபாய் என் கையில் கொடுத்தான். சந்தோஷத்தில் செய்கிறது, அவள் வந்ததே சந்தோஷம்.
ஓகே, நான் வாங்க நினைக்கிறேன், இதெல்லாம் வாங்க முடியல, இந்த பணத்தை வச்சு அப்புறம் வாங்கிக்கிங்கன்னு.
அதுக்காக வேண்டி எல்லாரும் அப்படி கொடுக்க முடியாது, ஆ வாங்கிக்கங்க அப்படின்னு எ- எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
ஆ
தாய்க்கு அப்புறம் தான் தாய் மாமங்கிறாங்க. அப்படி சொல்ல மாட்டேன், தாயை விட தாய் மாமனுக்கு தான் அந்த பொ பொண்ணு மேலே உரிமை இருக்குது, பாசம் இருக்குது.
தாய்மாமன் வந்து முன்னிலைப்படுத்துறாங்க. ஆனா அவங்க தாய்மாமனுக்கே கட்டி வச்சிடுறாங்களே. என்னோட சடங்கு ஃபங்க்ஷன் பண்ணும்போதே எங்க மாமா வந்து சொன்னாரு, விட்டா நானே இவளை கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு நான் அடைஞ்ச அந்த ஒரு துயரத்தையும் துக்கத்தையும் வந்து வார்த்தைகளாலெல்லாம் சொல்ல முடியாது.
எதனால அது துக்கம் நினைக்கிறீங்க?
ஏன் தாய் மாமா வந்து சொல்லணும், எனக்குன்னு ஒரு விருப்பம் இல்லையா? இதே ஒரு ஆம்பளை பையனை போய் நம்ம சொல்லாமா? எந்த அத்தையாவது அப்படி சொல்ல முடியுமா? ஒரு ஆம்பளை பையன் வந்து இருக்கிறான், அவனும் வயசுக்கு வந்துட்டான், அவனுக்கு கல்யாணம்னு ஒன்று நடக்கும். அப்போ ஒரு அத்தை வந்து நான் உன்னை கட்டிக்கலான்னு சொல்ல முடியுமா? அது எப்படி சொல்லலாம்? அப்போ அது என்னுடைய உரிமை பறிக்கப்பட்டதாக தான் அதில் நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஏஜ் அட்டன் பண்ணும்போது என்ன பண்ணணும்னே எனக்கு சொல்லித்தரல. இவங்க எல்லாம் வந்தாங்க, சொந்தக்காரங்க வந்தாங்க, அவங்க வந்தாங்க, இவங்க வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க. என்ன செய்யணும்னு எனக்கு யாருமே சொல்லி கொடுக்கல.
தாய்மாமன் வரிசை எடுத்துன்னு வந்தா முதல்ல எவ்வளவு கொண்டு வந்திருக்காரு, என் அக்காக்கு போட்டாரு, அதுக்கு ஈக்குவலா இருக்கான்ட்டு தான் பாப்பாங்க தவிர என் உறவு வந்துருச்சா முகம் மலர்ச்சியோட உறவுகளை யாரும் வரவேற்கிறது இல்ல. ஈக்குவலா இருக்கா, அக்காக்கு கொடுத்தது மாதிரி நமக்கு இருக்கா, குறைஞ்சிடுச்சுன்னா சபையில அன்னைக்கே சண்டை நடக்கும்.
பெண்களுக்கான மஞ்சள் நீராட்டு விழான்னு எக்ஸ்க்ளூசிவாக நடத்துறது நீங்கள் எதிர்க்கிறீங்கல்ல, அது ஏன்? அது வேண்டாங்கிற ஒரு காரணம் இருக்குது. ஆனால் பல விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இன்னைக்கு கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வச்சு சங்கீத், மெகந்தி அப்படின்னு எல்லா வீடுகள்லையும் எல்லா ஊர்லயும் நடக்க ஆரம்பிக்குது பெரும்பான்மையா. அதையெல்லாம் ஏத்துக்கிற நீங்க இதை இவ்வளவு கடுமையா மறுப்பதற்கான காரணம் என்ன?
நான் வந்து ஒரு திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு கிராமம். இன்னும் அந்த கிராமங்கள்லாம் அப்படித்தான் இருக்குது. நான் வந்து எம்எஸ்சி பிஎட் எம்ஃபில் மேக்ஸில் முடிச்சிட்டேன். பட் நான் அது வர்றதுக்கு எவ்வளோ போராடினேன், என் மன உளைச்சல் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னா, நான் ஏஜ் அட்டன் பண்ணுனதுக்கு அப்புறமும் யாருக்கிட்டையுமே அதை சொல்லலை. நான் நான் வந்து அங்கே இருக்கிற இலை, செடி, கொடி, மரம், ம மண், மேடு எல்லாத்துலேயுமே சொல்லிட்டு வந்தேன். பசங்களோட ரொம்ப விளையாடுவேன், மரம் ஏறுவேன். நான் அந்த மரத்துக்கிட்டெல்லாம் போய் சொல்லிட்டு வந்தேன், நாளையிலேருந்து நான் வரமாட்டேன், இந்த இடமெல்லாம் வந்து இனிமேல் எனக்கு கனவு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வந்தேன். என்னை படிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் பெரியப்பாவே சொன்னார், என்ன பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, இனிமேல் அவளை வந்து வீடு தாண்டி அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் மனசுக்குள்ள ஒரு உறுதி எடுத்தேன், நான் போராடி இந்த உலகத்துல வந்து சாதிச்சு காட்டிடணும். அந்த கிராமத்து மக்கள்ல அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, என் பொண்ணு வந்து இப்போ சடங்கு ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறா. ஏன்னா அவள் திரும்ப நான் சடங்கு ஃபங்க்ஷன் பண்ணிட்டேன்னா அவளையும் அந்த இடத்துக்குலாம் அனுப்ப மாட்டாங்க. நான் எங்கள் ஊர் வந்து கடல் இருக்குது, அந்த கடலுக்கு நான் போகணுன்னா கூட யாராவது எனக்கு துணை வேணும். இப்போ என் மன உளைச்சலை வந்து நான் வார்த்தைகளாலெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் மாமா சடங்கு பண்ணுங்க, எல்லாமே செய்யுங்க, பட் எனக்குள்ள உணர்வுகளையும் மதித்து ஒரு பெண் பிள்ளைய இந்த சமூகத்தில் ஒரு ஆணுக்கு நிகராக நீங்கள் வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.